அதெல்லாம் காட்டுவேன். சண்டே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு சொல்லுங்க. என்னம்மா ஒண்ணுமே பேச மாட்டீங்க? சொன்னா ஏதாவது வச்சுக்கோங்க.
சொல்ல வராதா?
என்ன இன்னைக்கு சமையல் தான் சொல்ல போறீங்க, வேற என்ன?
சொல்ல வராது.
என்ன சமைக்கிறீங்கன்னு சொல்ல வராதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம்
பரவாயில்ல, இன்னைக்கு என்ன சமைக்கிறோமோ அப்படிதான், அதான் vlog. ரவி, இன்னைக்கு என்ன சமையல்?
சிக்கன் குழம்பு, அப்புறமேட்டுக்கு ஆட்டுக்கறி குழம்பு. வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
இன்னைக்கு சிக்கன் சாப்பிடலாம். இன்னைக்கு ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க? யா
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க சார்?
சரி, இப்போ நாங்கள் வந்து ஒரு வீடியோ கேம் விளாண்டுருக்கோம். அது என்ன கேம்? இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் ஒரு வீடியோ கேம் விளாண்டுறோம். அது என்ன வீடியோ கேம்னா, எங்கள் அக்கா வச்சு ஒரு வீடியோ கேம் விளாடுறோம். ஆனால் அந்த அக்கா வந்து விளையாட மாட்டாங்க. என்னன்னா கண்ணாமூச்சி விளையாட சொன்னால் கண்ணாமூச்சி விளையாட மாட்டாங்க. என்னன்னு சொல்லுங்கள்.
இதெல்லாம் சின்ன பிள்ளை விளையாடுதுங்க, அதெல்லாம் எப்படி நான் விளையாட முடியும்? நல்லா இருக்குதா இங்க?
விளையாண்டு தாங்க ஆகணும், விளையாண்டு தான் ஆகணும். எதுக்கு விளையாட இருக்கக்கூடாது, விளையாண்டு தான் ஆகணும். தாத்தா கூட விளையாட மாட்டா.
என்ன இந்த அக்கா ஒன்பதாவது தானே படிக்குது.
சரி, கொண்டா. இது வந்து சிக்கன் குழம்புங்களா?
இது சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். அது யா, இது சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்ச வேண்டியதான ஃப்ரெண்ட்ஸ்.
யார் சமைக்கிறா?
பெரியமா ஃப்ரெண்ட்ஸ், பெரியமா ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மூஞ்சி காட்ட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா காமிச்சிருவோம்.
இன்னைக்கு ஒரு புடியா பிடிக்க வரேன்னா மட்டன் குழம்பு, ப்ரொக்கோலி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பும். இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு வந்து ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போகிறோம். அந்த வீடியோவும் பார்ப்பீங்க, கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, என்னோடய சேனல் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனல் நேம் வந்து வெற்றிவேல் சிங்கப்பூர். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். எல்லா வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். மீண்டும் வீடியோ வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.
Hi friends. Hi friends. ஐயோ, நாங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், வெற்றிவேல் சிங்கப்பூர்.
subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஒரு மெயின் கேரக்டரே இருக்காரு. வாங்க போலாம். அவரை இன்னைக்கு சர்ப்ரைஸா வந்து நம்ம வீடியோ எடுக்க போறோம். அவரை காணலையே, எங்க போயிருப்பாரு?
உள்ளதான் இருப்பாரு.
மெயின் கேரக்டரே இங்க தான் இருக்காரு. வாங்க,
மெயின் பிக்சரே பார்க்கணும்.
சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க என்ன நடக்குது பாருங்க.
அது திறந்தே தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
உன்னை இருக்கிற திரும்ப எங்கேயும்.
ஓகே, ரெடி பண்ணுங்க.